Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், அதுவும் நம்ம சேனலில் டெஸ்ட் மேட்ச் நடக்குது. பேசலாம்னா எப்படி? எஸ், ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சு three thirty nine for six India தெரிஞ்சிருக்கும். At one stage they were struggling one forty four for six. Yes, Bangladesh தான் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் பயங்கரமாக பால் மூவ் ஆகிட்டு இருந்தது ஸ்டார்டிங்கில். ஏன்னா க்ளவுட் கவர் வேறு இருந்ததா. அண்ட் எப்போதுமே first day of the pitch வந்து மூவ்மெண்ட் நிறையா இருக்கும். அண்ட் என்னோட ப்ரிவியூலே நான் சொல்லியிருந்தேன், இவங்ககிட்ட ரொம்ப நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க, அதனால அநேகமாக ஃபாஸ்ட் பவுலிங் பிச் தான் ரெடி பண்ணுவாங்க ரெட் சாயிலில். ஏன்னா ஸ்பின்னர் பிச் ரெடி பண்ணால் அவங்ககிட்ட ஸ்பின்னர் இருக்காங்க. ஹசன் மிராஜ் ஆகட்டும், சாகிப் அல் ஹசன் ஆகட்டும், ரெண்டு பேரும் பாகிஸ்தானில் போய் இப்போ பாகிஸ்தான் ரெண்டு டூ ஜீரோ டெஸ்ட் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த team confidence very high, it is not going to be ஈஸின்னு. அதுக்கேற்ற மாதிரி one forty four for six எல்லாமே ஃபாஸ்ட் பாலிங். ரெண்டு ஃபென்டாஸ்டிக் ஃபாஸ்ட் பாலர்ஸ் அவங்ககிட்ட இருக்காங்க. ஒன்று ஹசன் மஹமூத், இன்னும் நஹீத் ராணான்னு. அண்ட் இவென்ச்சுவலி அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே thirty four for three, Rohit Sharma ஆறு, கில்லு டக்கு, விராட் கோலி ஆறு, கான். பேஸ்லேயே போயிடுச்சு அந்த மூணு விக்கெட். அதுக்கப்புறமே பேக் ஃபுட் மாதிரி தான் இருந்தது. பட் ஃபோர்த் விக்கெட் ஒரு sixty two runs, that was very good. Jash Jaiswal ஒரு ரெண்டில் இருந்தார். அதே மாதிரி ரிஷப் பந்த் ரிஷப் பந்த் தேர்ட்டி நைன் அவுட் ஆனால் ரிஷப் பந்த் வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ரொம்ப நாள் கழிச்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு. ஐபிஎல் விளையாண்டாரு, ஒன் டே விளையாண்டாலும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவரோட ஃபிட்னஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ ரீசெண்டாக துலீப் ட்ராஃபி பெங்களூர் நடத்துல இந்தியா ஏ வர்சஸ் பி, அதில் நூற்றி இருபத்தஞ்சு ஓவர் விக்கெட் கீப்பிங் பண்ணாருங்க. அதனால தான் உங்களுக்கு துலீப் ட்ராஃபி விளையாடணும்னு சொல்கிறது லாங்கர் ஃபார்மேட். அப்போ தான் உங்கள் ஃபிட்னஸ் டெஸ்ட் ஆகும். அவரும் இது இல்லாமல் ஒரு பெரிய இன்ஜுரியிலேருந்து வர வர Rishabh Pant, hats off to him. Hundred twenty five overs wicket keeping பண்ணார் பெங்களூரில் போன வாரம். ஸோ அது ஹெல்ப் ஹிம். அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக ஸ்கோர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பட் அவுட் ரைட் அடுத்த தேர்ட்டி நைன் எடுத்துட்டு தென் ஃபிஃப்த் விக்கெட் ஒரு ஃபார்ட்டி எயிட் ரன்ஸ் கேஎல் ராகுல்குள்ள ஜஸ்வால் ஜஸ்வாலோட patient innings, but again rush of blood. ஒரு பிரேக்குக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்த் அவுட் ஆனது அவர் தான். ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் கேட்ச் ஆகிட்டார் நஹீத் ராணா போலிங்கில், fifty six one eighteen balls. But Rohit Sharma you know second ஸ்லிப்பில் caught. And Shubman Gill leg side போகிற பாலில் வெரி ரேர்லி will see. நூறு நூறு பால் அங்கே போச்சுன்னா ஒரு ஒரு வாட்டி தான் அவுட் ஆவாங்க. அந்த மாதிரி லெக் சைடில் கிளான்ஸ் பண்ண போனார், காட் பிஹைண்ட் ஆகிட்டார். விராட் கோலி ஹார்ட் ஹேண்டு பாய் ஹார்டாக புஷ் பண்ண போன மாதிரி இருந்தது. அதனால் again caught behind. Wicket keeper Liton Das நாலு கேட்ச் பிடிச்சிட்டாரு. ஆமாம், ரிஷப் பந்த் கட் பண்ண போனார், லேசி கட் மாதிரி இருந்தது, அதுவும் விக்கெட் கீப்பர் காட்டு. கேஎல் ராகுல் ரொம்ப நாள் கழிச்சு விளாட்றீங்க test match, very good opportunity. அஞ்சு விக்கெட் வரை விழுந்துச்சு, should have stayed there. But அவரால் ஜாஸ்தி ஸ்கோர் பண்ணவே முடியல. Even for front foot defence போகிறேன்ட்டுன்னு short லெக்லேயே பிடிச்சிட்டாரு கேட்சை. ஜாக்கிர் ஹசன் கேட்ச் பிடிச்சார். இவ்வளோ விக்கெட் கீப்பர் அவர் ஆக்சுவலாக. ஆமாம், இவங்கள்ட்ட மூணு விக்கெட் கீப்பர் இருக்காங்க, முஷ்ஃபிகர் ரஹீம், லிட்டன் தாஸ் அண்ட் இந்த ஜாக்கிர் ஹுசைன் ஹசன். அவர் கேட்ச் பிடிச்சிட்டாரு. டிசப்பாயின்மெண்ட், கேஎல் ராகுலாலே அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியல, போயிட்டார். மிஸ்ட் his golden opportunity. ரொம்ப ஸ்லோவாக இல்லை, ரொம்ப நெகட்டிவாக ஆகிட்டு ரொம்ப அவரே அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டார். Sixteen runs fifty two balls, too defensive. இதே கிரவுண்டில் தான் ஒன் நைன்டி நைன் அடிச்சார் இங்கிலாந்துக்கு எதிராக நினைக்கிறேன். But anyway we'll see. Again comes the rescue act. Of course Ashwin, Chennai boy, home ground கேட்கணுமா? நான் ஒவ்வொரு நுக் அண்ட் கார்னர் தெரியும் அவருக்கு சென்னை பிச்சை பற்றி. ஜடேஜாக்கும் ஈவன், ஏன்னா C S K player, C S K home ground தானே. So fantastic seventh wicket partnership one ninety five saved இந்தியான்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் இந்தியா தோக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா டூ ஹண்ட்ரட்குள்ளே ஆல் அவுட் இருந்தால் ஃபைட் பண்ணியிருப்பாங்க அவங்க பங்களாதேஷ். But still they are in the crease. Three thirty nine for six. Anything above four hundred is going to be tough. Second innings அவங்க தான் விளையாடணும். இதில் இன்னும் ரெக்கார்ட் சொல்கிற பாருங்க. Seventh wicket one ninety five not out இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இதே பங்களாதேஷ்க்கு எதிராக இதே மாதிரி மாட்டிச்சு இந்தியா மேட்ச் டூ தௌசண்ட் ஃபோரில், இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அதில் சச்சின் டெண்டுல்கர் டூ ஃபார்ட்டி எயிட் அடிச்சாருங்க. லாஸ்ட் விக்கெட் கூட நூற்றி இருபத்தி ஏழு ரன் பார்ட்னர்ஷிப். லாஸ்ட் விக்கெட் யார் தெரியுமா? ஜஹீர் கான் செவன்ட்டி ஃபைவ் அடிச்சார் அதில். ஆமாம், மேட்ச் ஜெயிச்சிட்டோம். அது அது ஞாபகம் இருக்கு எனக்கு இப்போ. அந்த மாதிரி இன்னிங்ஸ் அஸ்வின் விளையாண்டது. எப்பப்போ ப்ராப்ளம் இருக்கோ இந்த ரெண்டு all rounder will come and save you always. Top order fail ஆகும் முதல்ல நீங்கள் பார்ப்பீங்க அஸ்வினோட ஆறாவது ஹண்ட்ரட் நினைக்கிறது. Jadeja eighty six off hundred and seventeen balls and Ashwin hundred and two off hundred and twelve balls. எவ்வளோ குயிக் விளையாட பாருங்க. இவர் குயிக் விளையாடும் போது why not K L ராகுல்? அண்ட் மோர் ப்ரெஷரில் வந்துட்டார் கேஎல் ராகுல். அதான் ரொம்ப டிஃபென்சிவாக போனது. But Ashwin and Jadeja save them தான் சொல்லணும். அண்ட் ஹசன் முகமது ரொம்ப நல்லா போடுற ஃபோர் ஸ்லிப்பு ஒரு கல்லி ஒரு பாயிண்ட் வச்சு போட்டுறாங்க. டெஸ்ட் மேட்ச் தான் தான். பொதுவாகவே நீங்கள் இங்கிலாந்தில் பார்க்கலாம், அந்த மாதிரி ஓவர் காஸ்ட் கண்டிஷனில் ஃபுல்லாக ஸ்லிப் கார்டன் ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற சேப்பாக்கில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஸ்பின்னரோட தான் போவாங்க, மூணு பேசர்னு. அதே மாதிரி சிராஜ், பும்ரா அண்ட் அர்ஷ்தீப் சிங் ரெண்டு ரெண்டு ஸ்பின்னர் தான். ரெண்டு பேருமே allrounder Jadeja and Ashwin. Whenever there was problem, top order fail ஆச்சுன்னா they will come and help save India. அதே தான் இன்றைக்கி பண்ணது. ஏகப்பட்ட கிரிக்கெட் மேட்சஸ் நடக்குதுங்க. ஆமாம், England versus Australia one day நடக்குது, South Africa Afghanistan one day நடக்குது, ஸ்ரீலங்கா versus New Zealand test match நடக்குது. நைஸ் டு சி. அது ரொம்ப ஏகப்பட்ட ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் ஒரு ஓடிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். அண்ட் ஸ்டார்டிங்கில் பால் மூவ்மெண்ட் இருந்தது பிச்சில். அண்ட் ரொம்ப அழகாக போட்டார் Hasan Mahmud. Right, fantastic fast bowling. McGrath, Ambrose மாதிரி இருந்த அவர் போடுறது. ஏன்னா அதை கரெக்டான இடத்துல பிச் பண்ணி he force the batsman to come out. Cre come அவுட்டோ இல்லை பேட்டை நீங்கள் பேட் பண்ணுற அளவுக்கு வந்தார். ரொம்ப அவுட் சைட் ஃபோர்த் ஸ்டம்ப் இது போனால் விட்டுருவாங்க, ராகுல் டிராவிட் விடுற மாதிரி வெல் லெஃப்ட். பட் இது வந்து he force them to play the ball. When you bring the bat down, edge ஆகி போயிடுச்சு. மோஸ்ட்லி கேட்ச் பாருங்க, நாலு காட் பிஹைண்ட்னா that is the main reason. And you have to play that ball. Later movement, last மூமெண்ட்ல move ஆனிச்சு. பட் தேர்ட் செஷனில் செட்டில் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ரெண்டு செஷன் தான் கண்ணாமண்ணான்னு மூவ் ஆகிட்டு இருந்து, வெயிலாம் பட ஆரம்பிச்சோன்னே மாய்ச்சர்லாம் எவாப்ரேட் ஆயிடுச்சு. It become easy. But having said that, still you have to score இல்லையா? அஸ்வின் அண்ட் ஜடேஜா ரெஸ்கியூட் இந்தியான்னு தான் சொல்லணும். பார்ப்போம் நாளைக்கு எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு. அண்ட் நம்ம ப்ரிவிலேஜ் சொல்லி இந்த மாதிரி நம்ம நாலு நாள் மினிமம் நடக்கணும் அந்த மேட்ச். ஏன்னா சம்டைம் மூணு நாள்லாம் முடிஞ்சிடும் இந்தியாவில் மேட்ச். பங்களாதேஷ் அப்புறம் அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம். அவங்க middle order batting five six seven eight ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. பட் இப்போ they will be regretting, என்னடா hundred forty four for six இருந்துட்டு நம்ம நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டோமே. ஏன்னா அவங்க பேட்டிங் பண்ணியிருக்கணும் பங்களாதேஷ். அதை நல்ல கோல்டன் சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிட்ட மாதிரி இருந்தது. But due credit to Jadeja and Ashwin, ரெண்டு பேருமே ஹோம் கிரவுண்ட் தான். அது சொல்ல வேணாம், உங்களுக்கு தெரியும். எனிவே, நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி? ரிஷப் பந்த் hundred twenty five overs keeping பண்ணிட்டு வர பாருங்க. அதனால தான் சொல்கிறேன், ரெட் பால் எவ்வளோ முக்கியம் முக்கியம் முக்கியம்னு. ரெட் பாலில் தான் உங்கள் கான்சன்ட்ரேஷன், டெம்பர்மெண்ட் எல்லாம் தெரியும். அது அஸ்வின் ஷோ டுடே. ரைட், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிரபாத்திர பாருங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.